Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.
ஏலியன்ல வந்து அதாவது வினோதமான ஸ்ட்ரக்சர்ஸ், வினோதமான உருவம் கொண்டவர்களை பற்றி நிறைய பேசப்பட்டிருக்கு. எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் காமிக்கப்பட்டிருக்கும். அதை ஏலியனா இது பண்ணியிருக்கலாம். மிகப்பெரிய உருவம், மிக பிரம்மாண்டமான உருவம், அவரை வந்து யாராலையுமே அழிக்க முடியாது அப்படின்ற ஒரு பிக்சரைசேஷன் காமிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பல கட்டடங்கள் வந்து இந்த மாதிரி பிரம்மாண்டம் மனிதர்கள் கட்டினா சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இயேசுனா இறந்து 100 வருடங்களோ என்னமோ கழித்து தான் முதல் பைபிள் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனக்கு தெரியாது, சொல்லப்படுகிறது. அப்ப 100 வருஷ கேப்ல என்னென்னலாம் நடந்திருக்கும். பைபிள் எப்படி உருவானது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுல வந்து வாய்ஸ்கள் நிறைய இருக்கு, ரிட்டன் ஃபார்ம் ரொம்ப கம்மி தான். இன்னொன்று ஏகப்பட்ட புக்ஸ் கண்டுபிடிச்சாங்க இந்த மாதிரி எழுதுனதை. அதுல ஒரு குரூப் வந்து ஃபில்டர் பண்ணாங்க. நீங்க யாரை ஃபாலோ பண்றீங்க? நீங்க ஃபாலோ பண்ற இயேசு யார்? நீங்கள் பைபிளில் சொல்லப்பட்ட இயேசுவை தான் ஃபாலோ பண்றீங்களா? நீங்க வேற ஏதாவது கேரக்டர் உருவாக்கி வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு இயேசுவை பற்றி பேசுபவர்கள் யாருமே அவர் வழியை ஃபாலோ பண்ணல. அப்ப நீங்க எப்படி ஏத்துக்கிட்டீங்க? எதை வச்சு ஏத்துக்கிட்டீங்க?
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சூப்பரா இருக்கும்.
ஏலியன் பற்றிலாம் பேசியிருப்பீங்களா சார்?
ஆமா,
ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏலியன் கோயில் வந்து கட்டியிருப்பாங்க அண்டர் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேலூரில் ஏலியன் கோயில் வந்து அண்டர் கிரவுண்ட் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வழிபாடு நடக்கும், பூஜை நடக்குது. அந்த ஏலியன் வந்து எங்களுக்கு வந்து காட்சி அளிப்பாங்கன்ற மாதிரிலாம் ஒரு சில கதைகள்லாம் போயிட்டு இருக்குல்ல சார். ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க? இது எந்த அளவுக்கு ரிலேட் ஆகுது சார்?
இந்த இறைத்தன்மையையும் அதுக்கான ஆப்போசிட் ஃபோர்ஸையும் எப்படி பார்க்குறோமோ இதே மாதிரி தான் இந்த மாதிரி நிறைய கதைகள் வரும். சாரி, ஒரு 2-3 விஷயங்கள் சொல்கிறேன். பிள்ளையார் பால் குடிச்சதா சொன்னாங்களா? அதுக்கப்புறம் மாதாக்கண்ணில் ரத்தம் வந்ததா சொன்னாங்களா? இது பின்னாடி கூட்டங்கள் போனாங்க. இந்த மாதிரி உங்களை வந்து அந்த எட்ஜ் ஆஃப் the சீட்லேயே உங்களை வச்சுருப்பாங்க, அந்த எமோஷனல் லெவல்லேயே உங்களை வச்சுருப்பாங்க.
ம் ம்
ஓகேயா? So that you cannot climb higher. ஒரு மாதிரி பதட்ட நிலை, அந்த ஃபைட் ஆர் ஃபைட் ஆக்ஷன் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நிலையிலேயே வச்சுருப்பாங்க.
ஸோ அப்போ இந்த ஏலியன் பற்றி பைபிள் ஏதாவது சொல்லியிருக்காங்களா சார்? ஏலியன் அந்த
ஏலியன்ல வந்து அதாவது வினோதமான ஸ்ட்ரக்சர்ஸ், வினோதமான உருவம் கொண்டவர்களை பற்றி நிறைய பேசப்பட்டிருக்கு. அதில் I think one mister Sams கோலியாத்னு ஒரு எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் காமிக்கப்பட்டிருக்கும். பட் அதோடைய சிம்பலைசேஷன் பார்த்தீங்கன்னா கோலியாத்தோட மிகப்பெரிய உருவம், மிக பிரம்மாண்டமான உருவம், அவரை வந்து யாராலையுமே அழிக்க முடியாது அப்படின்ற ஒரு பிக்சரைசேஷன் காமிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் அவரை ஹேண்டில் பண்ணவர் யாருன்னா தாவீது அப்படின்ற ஒரு மிகச்சிறுவன்.
ம்
ஓகேயா? என்ன பண்ணுறாரு, ஒரு கல்லை வச்சு அனுப்புறாரு. அது வந்து அவர் புருவ மத்திய அடிக்குது. நான் ஏற்கனவே சொன்னது புருவ மத்திய ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பீனியல் கிளாண்ட். இந்த பீனியல் கிளாண்டில் ஒரு சின்ன டிசார்டர் வந்தால் அவன் சராசரி மனுஷனாக வாழ முடியாது.
ம்
ஓகேங்களா? இதுதான் அது உள்ளாந்த அர்த்தம். ஒரு கல் அடிக்கிறாரா 10 கல் அடிக்கிறாரா, that is not the issue. எங்கே அடித்தார், that really matters. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபீச்சர்ஸ் காமிக்கப்பட்டிருக்கும். அதை மேபி இவங்க ஏலியனா இது பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி பல கட்டடங்கள் வந்து இந்த மாதிரி பிரம்மாண்ட மனிதர்கள் கட்டினா சொல்லப்பட்டிருக்கு. பட் இது உண்மை பொய்யா நமக்கு தெரியாது, நம்ம பார்த்ததும் இல்லை. ஓகேயா? ஸோ அதை வந்து நான் பார்க்கவில்லை அப்படின்னு அந்த நிலையில் தான் நான் வைக்கிறேன். அதை உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுறது கிடையாது. அந்த ஆராய்ச்சி எனக்கு முக்கியமும் கிடையாது. என்னுடைய வாழ்வியலுக்கு எந்த வழியும் இது பயன்பட போகிறது கிடையாது. இன்றைக்கி சொல்லப்படுற இந்த ஸ்டன்ஸு, பேசப்படுற இமேஜினரி விஷயம்லாம் இது என்னென்னு உங்களுக்கு வாழ்க்கையில் யூஸ் ஆக போகிறதில்ல. It will keep you in pranics, ஒரு மாதிரி பிரானிக் சுச்சுவேஷனில் உட்கார வச்சுப்பாங்க. What is the necessity of it?
ஆனா அந்த கோயில் இதெல்லாம் வந்து வரும்போது என்னன்னா மக்கள் கிட்ட வந்து திருப்பி ஒரு கேள்வி என்னன்னா, நம்ம ஆரம்பத்திலே இதை பத்தி பேசின மாதிரி இதுவும் பைபிள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு, ஒரு புதிதாக ஒரு உயிரணுக்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, பூமியில வந்து புதிய புதிய வேற்று கிரகத்திலிருந்து ஆட்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றப்போ அதை வந்து இந்த ஏலியனோட கனெக்ட் பண்றாங்க சார்.
ஆமாம்
நீங்க சொன்ன மாதிரி அந்த மேட்ச் the following மாதிரி புதிய உயிர்கள், இதை புதிய உயிரினங்கள் வந்து உலகத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற ஒரு வாக்கியத்தை வந்து இந்த ஏலியனோட கனெக்ட் பண்றாங்க சார் இப்போ.
ஆமாம், ஓகே.
ஸோ அதுதான் நான் கேட்குறேன். அப்போ அந்த
இது நீங்கள் அவ்வளோ டெப்த்தாக பார்க்கணுன்னா பைபிள் எப்படி உருவானது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். இதில் வந்து வாய்ஸ்கள் நிறையா இருக்குது. ஓகேயா? Nothing in written format. Written format ரொம்ப கம்மி தான். இன்னொன்று ஏகப்பட்ட புக்ஸு கண்டுபிடிச்சாங்க இந்த மாதிரி எழுதுனதை. அதில் ஒரு குரூப் வந்து ஃபில்டர் பண்ணாங்க. மேக்ஸிமம் புக்ஸை ஃபில்டர் பண்ணி இதெல்லாம் தேவையில்லை, இது வந்து ஆவியினால் எழுதப்பட்டது போல் எங்களுக்கு தோன்றவில்லை, பாவிகள் எழுதப்பட அப்படின்ற கணக்கில் அதை ஓரம் கட்டிட்டாங்க. Who decided that? கடவுளா டிசைட் பண்ணார்? அவர் 80 புக்கு 60 120 புக்கு இருக்குது, அதெல்லாம் வேஸ்ட், அதெல்லாம் தூக்கி போடு, இதை மட்டும் வச்சுக்கணும் கடவுளா சொன்னார்? நம்முடைய ஓன் இன்டர்பிரிட்டேஷன், இது ஆவியினால் உந்தப்பட்டது.
ஓ அப்போ பைபிள்ன்றது நிறையா பப்ளிஷ் இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம்.
அதுலேயே வந்து நிறையா வேறுபாடுகள் உள்ளது இருக்கா சார்?
நீங்கள் என்கிட்டே கிட்டத்தட்ட நான் 7-8 பைபிள் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் மாறும்.
எல்லாமே வேற வேற.
ஆமாம், அந்த ப்ரெசன்டேஷன்ஸ் மாறும், சில இதில் சில வசனங்கள் இருக்காது.
ஆ ம்
ஸோ இந்த மாதிரி நுணுக்கங்களை நீங்கள் போகணுன்னா பைபிள் எப்படி உருவானது, இன்னும் சொல்லப்போனால் இயேசுனா இறந்து 100 வருடங்களோ என்னமோ கழித்து தான் முதல் பைபிள் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனக்கு தெரியாது, சொல்லப்படுகிறது. அப்போ 100 வருஷ கேப்பில் என்னென்னலாம் நடந்திருக்கும். இந்த பைபிள்ன்றது கலெக்ஷன் ஆஃப் புக்ஸ். அதாவது பல பேருடைய அனுபவங்கள், பல பேருடைய அனுபவங்கள்ன்றப்ப அவங்க எந்த ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ் இருந்தாங்க அப்போ தான் அவங்க அனுபவங்கள் மாறும், அவங்க ப்ரெசென்ட் பண்ணுற விதமும் மாறும். ஓகேயா? அதை வச்சு இதெல்லாம் நடக்க போகுது, இதுதான் உண்மை, இப்படி வரப்போகுது, இன்னொரு உயிரின சரி வரட்டுமே, வந்து நம்மள என்ன பண்ண போகுது? அதை பற்றிய ஒரு ஏக்கம் எனக்கு ஏன், அதை பற்றி ஒரு உந்துதல் ஏன் வருகிறது? யார் இதை கிளப்பி விட்டது? யாரோ ஒருத்தர் மைக் போட்டு கிளப்பி விட்டு விட்டுருக்காங்க, அப்படி தானே?
ம்
இல்லைன்னா இதுக்கு நம்ம தேவையில்லாத விஷயத்தை இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்கள், உங்களை பதட்டத்திலே வச்சிருக்கக்கூடிய பல விஷயங்கள் இதெல்லாம், அது நமக்கு தேவையில்லை. என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், என்னென்ன பண்ணணும், எப்படி இருப்பன்றது மிக தெளிவாக ப்ராக்டிக்கலாகவும் தியரிட்டிக்கலாகவும் இமேஜரியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. 3 பேட்டர்னில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை புரிஞ்சுக்கோங்க.
ம்
இல்லை மூணையும் கம்பேர் பண்ணி நீங்கள் கொரிலேட் பண்ணிக்கோங்க.
ம்
இதை விட்டுட்டு எதுக்கு இவ்வளோ கதைகளை பிரம்மாண்டப்படுத்த வேண்டும்?
எப்படி சார் மக்கள் அதை டக்குன்னு நம்புறாங்க?
நீங்கள் மக்களுக்கு வழி நடத்துகிறீர்களா இல்லை வழித்தடத்தை மாற்றுகிறீர்களா?
இந்த ஏலியன் சொன்னது உடனே மக்கள் எப்படி அதை வந்து பிலீவ் பண்ணி அதுக்குள்ள போறாங்க சார் இப்போ?
ஏன்னா மக்கள் ரொம்ப நல்லவங்க இல்லை, எது சொன்னாலும் கேட்டுக்குவாங்க. ஆனால் அறிவுபூர்வமாக சொன்னீங்கன்னா உங்களை வேற லிஸ்ட்டில் சேர்த்துருவாங்க. Is an anti Christ யார்? ஏன் ஆன்டி கிரைஸ்ட்? Because இதுவரையிலும் யாரெல்லாம் சொல்லவில்லையோ அதை இவன் சொல்கிறான், அப்போ இவன் ஆன்டி கிரைஸ்ட். இல்லை, இது உண்மையில் நடக்கக்கூடிய விஷயங்கள்.
இப்போ இதற்கு எதிராக செயல்படுறவங்க எல்லாத்தையுமே அவங்களே வந்து ஆன்டி கிறிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு
அதாவது கிறிஸ்துவுக்கு எதிராக செயல்படுவதுதான் அந்த கிறிஸ்து. ஆனால் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, கிறிஸ்துவை பற்றி ஆல்ரெடி எல்லோரும் மேக்ஸிமம் எப்படி போதித்து கொண்டிருக்கிறார்களோ, அவன் ஆன்டி கிரைஸ்ட், அவ்வளோதான்.
அதுக்கு எதிராக
அவன் தலையில் 666 இருக்கும்.
ஸோ அப்போ மக்கள் மைண்டுக்குள்ள வந்து இந்த கிறிஸ்துவ மதம்னா இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கணும், இந்த பைபிள்ல இருக்கிறத வந்து நீங்க இப்படிதான் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி புகுத்திட்டாங்க ஆல்ரெடி.
இல்லை இல்லை இல்லை, ஆமாம், புரிதல்ல, ஆமாம், புரிதல்ல தவறு, அவ்வளவுதான். இன்டர்பிரிட்டேஷனில் தவறு, டிரான்ஸ்லேஷனில் தவறு. இன்னொன்று, எல்லா மொழிகளும் மிக்ஸ் ஆகிருக்கு. இது the book of 20 chapter வந்து கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது. அது உண்மையான அர்த்தம் தெரியணும்னா உங்களுக்கு கிரேக்க மொழியில் தெரியணும். ஏன்னா ஒரு மொழியில் இந்த மொழியை டிரான்ஸ்லேட் பண்ணுறப்ப டைரக்டாக வேர்டு கிடைக்கலன்னா அதுக்கு ரிலேட்டட் வேர்டு எடுத்துவாங்க, அர்த்தம் மாறி போயிடும்.
ஒரு வார்த்தையினால அந்த ஒரு சென்டென்ஸே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லாமே மாறி போயிடும். ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அப்படி மாறினது தான், அப்படி மாறின ஒரு புத்தகத்தை படித்து தான் இப்போ இருக்க மக்கள் வந்து அதோட வழியில் நடந்துட்டு இருக்காங்களா சார் அப்போ?
ஆமாம் ஆமாம், எவ்வளோ உயர்வான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதில் மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே ஒரே விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அது எல்லாமே திரித்து கூறி அந்த கடைசியில் என்ன பண்ணீங்க, எல்லாரும் இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு தான் வச்சுருக்கீங்க. ஓகேயா, மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு தான் வச்சுருக்கீங்க. யாரையும் நீங்கள் ரிசரெக்ட் பண்ணிடுறீங்களா? ஏன்னா ரிசரக்ஷன்றது it's not an ordinary process. ஒரு சராசரி மனிதனால ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை அது. You have to get committed. ஓகேயா, அது கஷ்டம் இல்லை.
சார் Okay sir. Sir இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார்.
ஓகே,
என்னன்னா சார், இப்போ மக்கள் எல்லாருமே இறைவன் வழியில செல்றாங்களா இல்ல இறைவன் பேரால் இருக்க புத்தகத்தின் வழியில செல்றாங்களா சார்?
இறைவன் வழியிலும் செல்ல, புத்தகத்தின் மாற்றம் ரொம்ப நல்லதாச்சே, ரெண்டு ஒன்று தானே. அந்த புத்தகத்தை பற்றி யார் போதித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வழியில் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
அதான் சார், அந்த இறைவன் வழியில செல்றாங்களா, இந்த புத்தகத்தை வச்சு ஒரு சில பேர் வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா சார்?
ஆமாம்
இது வந்து இறைவன் வழியே கிடையாது சார்.
சார், இங்கே பாருங்க, இயேசுனாண்ட ஒரு கேரக்டர் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, he made a very simple life.
இப்போ
மாட்டு தொழுவத்தில் பிறக்கிறாரு, அந்த மாட்டுக்கு உணவு வைப்பாங்களா, அந்த சட்டில் தான் அவரை போடுறாங்க. அங்கே அவர் இடம் கிடைக்கல, இடம் இல்லைன்ட்டாங்க. ப்ரெக்னெண்ட்டாக போகிறாங்க, அது வந்து பர்த் ஸ்டேஜ், அவங்க இடம் இல்லைன்ட்டாங்க. மாட்டு தொழுவது மட்டும் தான் காலியாக இருக்குங்கிறாங்க, அங்கே உட்கார வைக்கிறாங்க, அங்கே தான் பிறக்கிறாரு. அதுக்கப்புறமாவது அவராவது கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு நமக்குன்னு ஒரு ராஜ்யத்தை உருவாக்கும், ஒரு இடத்துல பர்மனெண்ட்டாக உட்காருவோம், அங்கங்கே ஆட்களை அனுப்பி அங்கங்கே பிரான்ச்சஸ் உருவாக்கும், கலெக்ஷனை பார்ப்போம் அப்படின்லாம் அவர் யோசிக்கலையே. நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறீங்க? நீங்கள் ஃபாலோ பண்ணுற இயேசு யார்? நீங்கள் பைபிளில் சொல்லப்பட்ட இயேசுவை தான் ஃபாலோ பண்ணுறீங்களா? நீங்கள் வேற ஏதாவது கேரக்டர் உருவாக்கி வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு இயேசுவை பற்றி பேசுபவர்கள் யாருமே அவர் வழியை ஃபாலோ பண்ணலை. அப்போ நீங்கள் எப்படி ஏற்றுக்கிட்டீங்க? எதை வச்சு ஏற்றுக்கிட்டீங்க?
ஏன்னா உங்களுக்கு எமோஷ்னல் அந்த ஃப்ரீக்குவன்சி வேணும் இல்லையா? அந்த சீரியல் முடிகிறப்போ போடுவான், ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரி போட்டு அப்படியே தொடர்ந்து போடுவான், அப்படியே உட்காந்துருப்பாங்க அதே ஃப்ரீக்குவன்சியில்.
தொடரும்.
அடுத்த நாள் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. மறுபடியும் முடிக்கிறப்ப இதே மாதிரி தான் ஏதோ இதே பேட்டர்ன் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. உங்கள் கிறிஸ்துவை நன்கு அறிந்திருந்தால் யாரும் விளக்க முடியாத. பைபிள் தான் கிளியராக சொல்லியிருக்கல, அவர் எப்படி வாழ்ந்தார், என்னென்ன சொன்னார், நீங்கள் மேல்நிலை அடைவதற்கு என்னென்னலாம் செய்யணும்னு சொன்னார், எதை விட வேண்டும், எதை விட்டுஒழிக்க வேண்டும், எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதில் ஏற வேண்டும், எதில் இறங்க வேண்டும், எப்படி வாழ்ந்தால் ஏறுவீர்கள், எந்தெந்த தருணங்களில் இறங்குவீர்கள், நீங்கள் பர்மனெண்ட்டாக இருக்க வேண்டிய ராஜ்யம் எது, இறை ராஜ்யம் எது. நம்ம உடம்புல டெம்பிள்னு ஒரு பகுதி இருக்குது தெரியுமா?
தெரில சார் எனக்கு.
தலையில் இருக்குது.
ஓகே.
இந்த ரெண்டு பகுதி என்ன சொல்கிறீங்க? They call it as temple. So இதை விட உங்களுக்கு சிம்பிளாக ஏன் இதை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை?
ஓகே.
கடவுள் எங்கே இருப்பார்?
கோயிலில்.
இருக்காரா? அவ்வளோதானே, அவ்வளோதானே. அதில் வசனம் வர தெளிவாக வரும், மனிதர்கள் கரங்களால் உருவாக்கப்பட்ட கோயில்களில் நான் வாசம் செய்வதில்லை. அப்போ எங்கே வாசம் செய்கிறார்? இங்கே தான் வாசம் செய்கிறார். உங்கள் எழுத்தை மாற்ற வேண்டுமானால் நீங்கள் மேலெழுப்பி வர வேண்டும். அவர் ரேஞ்சுக்கு நீங்கள் மேலே போகணும். இங்கே உட்காந்துட்டு அவரை கீழே கூப்பிடக்கூடாது. அவர் தான் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. இவ்வளோ டு ரிசரெக்ட், அவரை பிடிச்சி கீழே இழுக்கக்கூடாது. Got it?
Okay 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 sir, நன்றி சார். Thank you sir. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நிறைய ஷேர் பண்ணீங்க.
Okay okay okay. Thank you, thank you, thank you, thank you.
Thank you sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா? குழந்தைகள் பிரச்சனையா? ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.